ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியில் யாருமே எதிர்பாராத வகையில் இந்திய அணியின் இளம் அதிரடி ஆட்டக்காரரான யசஸ்வி jaiswal பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய மண்ணிலேயே ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக தற்போது மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை செலுத்தி அவங்க சதம் விளாசி இருப்பது அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரமிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவங்க இந்த அளவுக்கு பேட்டிங்கில் திறமையாக செயல்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்றது தொடர்பாக தற்போது ராஜஸ்தான் கிரிக்கெட் அணியின் இயக்குனர் பரூச் பார்த்தீங்கன்னா தற்போது தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது துவங்கி நடந்து கொண்டு இருக்கு. தற்போது மூன்றாவது நாள் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில இந்திய அணியுடைய கை தான் ஓங்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதல் நாள் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அனைவருக்கும் ஏமாற்றம் அளித்தாங்க. ஆஸ்திரேலியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் இந்திய அணி ஐம்பது ஓவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரன்களை மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தி ஒரு ரன்களும், பண்ட் முப்பத்தி ஏழு ரன்களும், கே எல் ராகுல் இருபத்தி ஆறு ரன்களும் வந்து குவிச்சாங்க. அதன் பிறகு ஆஸ்திரேலிய அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸை ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கும் அதிர்ச்சி கொடுத்தாங்க இந்திய பவுலர்கள். இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ஓவருக்கு நூற்றி நாலு ரன்களை மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. பெர்த் மைதானத்தில் ஒரு அணி மிகவும் குறைந்தபட்சமாக அடித்த ஸ்கோர் அப்படின்னா அது வந்து இதுதான். இது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய இந்த ஒரு ஃபார்முக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையை போட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு இரண்டாவது நாளில் இந்திய அணி தங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பித்தாங்க. அதாவது இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் நேர்த்தியாக விளையாண்டாங்க. முதல் நாள் ஆட்டம் முடியும் போது நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்களுக்கு விக்கெட்டே இல்லாமல் அவங்க பார்த்தீங்கன்னா இருநூற்றி பதினெட்டு ரன்களை இந்திய அணி முன்னிலை கொண்டு வந்தாங்க. தொண்ணூறு ரன்கள் எடுத்திருந்த யசஸ்வி jaiswal மூன்றாவது நாள் ஆட்டத்தில் தற்போது தொடர்ந்து அதிரடியாக விளையாடி நூற்றி அறுபத்தி ஒரு ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. கே எல் ராகுல் எழுபத்தி ஏழு ரன்களை வந்து குவிச்சாங்க. தற்போது இந்திய அணி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சு தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா இந்த பெர்த் மைதானத்தில் பவுன்சர்களை வீசி இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கு மிகவும் தீவிரமாக தயாராகி இருந்தாங்க. ஆஸ்திரேலியா அணியில் வேகப்பந்து வீச்சாளர்களான Mitchell Starc, Hazlewood, Pat Cummins அப்படின்னு மூன்று மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்வதற்காகவே யசஸ்வி jaiswal தீவிரமான ஒரு சிறப்பு பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு தயாராகுவதற்கு மிகவும் குறைவான காலகட்டமே இருந்துச்சு. இதனால் அவங்க மும்பை தானே மைதானத்திலேயே தங்கி பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இது குறித்து தற்போது ராஜஸ்தான் கிரிக்கெட் அணியின் இயக்குநரான ஜூபின் பரூச் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பிறகு பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட்டுக்கு துவங்குவதற்கு மிகவும் குறைவான இடைவெளியே இருந்ததன் காரணத்தினால மும்பை தானே மைதானத்திலேயே யசஸ்வி jaiswal வந்து தங்கி தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டாங்க. இந்த பயிற்சிக்கு மிகவும் லேசான பந்துகளை நாங்கள் பயிற்சிக்கு பயன்படுத்தணும். காரணம் என்ன அப்படின்னா, லேசான பந்து தான் காற்றில் அதிவேகமாக பயணிக்கும். ஷார்ட் லென்த்தில் காங்கிரீட் ஸ்லாப் போன்ற குறிப்பிட்ட கோணத்தில் வைத்து பந்துகள் பவுன்சராக வருமாறு வைத்து அவங்க பேட்டிங் பயிற்சியில் மேற்கொண்டாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு புறப்படுவதற்கு முன்பாக இரண்டு நாட்களில் மட்டுமே யசஸ்வி jaiswal கிட்டத்தட்ட இருநூறு ஓவர் வந்து பேட்டிங்கில் பயிற்சி ஈடுபட்டிருக்காங்க. வழக்கமாக பயிற்சி ஆடுகளங்களில் எப்போதுமே பவுன்சர்கள் வீச முடியாது. அதனால் காங்கிரீட் ஸ்லாப்பை பயன்படுத்தி பவுன்சர் பந்துகளை வீசுவதற்கு இவங்க புதிய டெக்னிக்கை யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பவுன்சர் பந்துகளை எப்படி நுணுக்கமாக விளையாடுவது அப்படிங்கிறது தொடர்பாக யசஸ்வி jaiswal தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு அதை பயன்படுத்தி தான் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் அவங்க சதம் விளாசி நூற்றி அறுபத்தி ஒரு ரன்களை குவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.